தமிழகத்தின் இரண்டாம் திருக்கடையூர் என்று அழைக்கப்படும் அதிசய கோவில். கேட்டவுடன் குழந்தை வரம் கொடுக்கும் அதிசய சிவன் கோவில். இறைவன் இருக்கிறான் என உணர்த்தும் சிவலிங்க சிலை. தானாக உருவாகிய சிவலிங்கம். 400 வருட பழமையான அதிசய கோவில். மரத்தில் பால் கொட்டும் அதிசய வேப்ப மரம்.
OS Bakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புனித பூமியான தமிழ்நாட்டுல பல கோவில்கள், ஆலயங்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நம்மள ரொம்பவே ஆச்சரியப்பட வைத்த ஒரு அதிசய கோவிலை தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த கோவில் coimbatore இல் பிரஸ் காலனி போஸ்டல்ல சாந்திமேடு பகுதியில அமைந்திருக்கு. மாலை வேளையில எங்க குழுவோடு சேர்ந்து இந்த கோயில்ல என்ன அதிசயம் இருக்கு, இங்க வந்து வழிபடுறவங்களுக்கு இறைவனோட ஆற்றலை உணர முடியறதா கேள்விப்பட்டு நாங்களும் அதை பத்தி விசாரிக்க கோவிலுக்கு வந்திருந்தோம். நாங்க கோவிலுக்குள்ள போகும்போது ஒரு பெரிய தாமரை போன்று விரிந்து பரந்த ஒரு வேப்ப மரம் எங்களை வரவேற்கிற மாதிரி இருந்தது. அவ்வளவு பெரிய மரத்தை பார்க்கவே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. இந்த கோயில்ல வெளியில இருக்கிற சிற்பங்களே ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் கலை நயத்தோடும் இருந்தது. இதை பார்க்கும்போது எங்களுக்கு வெளியிலவே இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குதுன்னா கோவிலுக்குள்ள இன்னும் எவ்வளவு சிற்பங்கள் இருக்க போகுது, அந்த சிற்பங்களும் எவ்வளவு கலை நுணுக்கங்களா இருக்க போகுதுன்னு எங்களோட ஆர்வத்தை இன்னும் அதிகமாகிருச்சு. நாங்க உள்ள போகும்போது ஒரு அழகான பெரிய மணி கட்டியிருந்தாங்க. அந்த மணிய நானும் அடிச்சுட்டு கோவிலுக்குள்ள போக தொடங்கினேன். அங்க பிரம்மாண்டமா பூஜை நடப்பதற்கு தயாராக எல்லோரும் அமர்ந்திருந்து அந்த பூஜைக்காக காத்திருந்தாங்க. மேலும் நிறைய பக்தர்கள் கோயிலுக்கு வந்தவனமா இருந்தாங்க.
இரண்டாம் திருக்கடையூர் என்பதற்கு உதாரணமா இந்த கோவில்ல இருக்க சிவலிங்கத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கோவிலுக்குள்ள வருவதற்கு முன்பா கோவிலுக்கு வெளியே உள்ள சிவலிங்கத்திற்கு எல்லோரும் பாலபிஷேகம் செஞ்சுட்டு தான் கோவிலுக்குள்ள வராங்க. இப்படி சிவலிங்கத்திற்கு பாலபிஷேகம் பண்ணிட்டு கோவிலுக்குள்ள போனா நம்ம வேண்டது எல்லாம் உடனடியா நடக்கும் என்பது ஐதீகமா இருந்துட்டு வருதாம். நானும் பக்தர்களோடு அமர்ந்து இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமா காத்துட்டு இருந்தேன். அப்போ அங்குள்ள சுவாமி அவர்கள் முதலில் கோவிலில் உள்ள நந்தி சிலைக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாரு. அதை பார்க்கவே ரொம்பவே அழகா இருந்தது. இந்த அபிஷேகமும் ஆராதனையும் நான் பார்ப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு தோணுச்சு. எங்களுக்கு கிடைச்ச இந்த தரிசனம் உங்களுக்கும் கிடைக்க இந்த அபிஷேகத்தையும் ஆராதனையும் நீங்களும் பாருங்க. அதை தொடர்ந்து பூஜை முடிந்து சிவன் மேல அலங்கார பூஜைகள் எல்லாம் பண்ணி சிறப்பு தீப ஆராதனை நடந்துட்டு இருக்கும்போது என் மனசுல இரண்டாம் திருக்கடையூர் என்று நிரூபிக்கிற வகையில சிவன் இருக்காருன்னு எனக்கு தோணுச்சு. ஒரு வழியா எல்லா பூஜைகளும் முடிஞ்சு பக்தர்கள் கோவில்ல சுத்தி வர ஆரம்பிச்சாங்க. மேலும் சில பக்தர்கள் அடுத்த கோவில்ல எப்ப சிறப்பு வழிபாடுகள் நடக்கும், மேலும் இங்க என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு அங்குள்ள சுவாமியிடம் கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்க இருந்த பக்தர்கள் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்களும் பிரசாதம் வாங்கிட்டோம். நேரம் ஆக ஆக சில பக்தர்கள் மெது மெதுவா கிளம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு சில பக்தர்கள் கோவில்லையே காத்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட ஏன் இன்னும் காத்துட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இங்க சில சிறப்பு பரிகாரங்கள் மற்றும் அந்த கோவில்ல ஒரு சில உத்தரவுகள் கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் அந்த உத்தரவு என்ன மாதிரியான உத்தரவு என்பதை தெரிஞ்சுக்க நானும் ஆவலா காத்திருந்தேன். ஆனா அப்ப சுவாமி அவர்கள் இது அவங்களோட பர்சனல், நீங்க இதுல தலையிட வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
ஸோ நாங்க வெளியில இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தோம். என்னடா சுவாமி இப்படி சொல்லிட்டாரேன்னு எங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது. அதே சமயம் அங்க என்ன நடந்துட்டு இருக்குன்ற ஆர்வமும் அதிகமாயிட்டே இருந்தது. அதனால தூரமா இருந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டே இருந்தோம். அங்க அவங்க செய்யும் செயல்கள் எல்லாம் எங்களுக்கு ரொம்பவே வினோதமா இருந்தது. அவங்க கோவில் பூசாரி கிட்ட இருந்து பிரசாதம் தட்டை வாங்கிட்டு வந்து கோவிலை சுற்றி வலம் வந்துட்டு இருந்தாங்க. இதை நான் வெளியில இருந்து பார்த்துட்டே இருந்தேன். பின்னர் அவர்கள் அந்த பூசாரியிடம் போய் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. நான் தொடர்ந்து வெளியில இருந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். அப்போ நான் இங்க என்ன நடக்குதுன்னு அங்குள்ள சுவாமியிடம் கேட்கும்போது, இறைவன் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஜோதி சொரூபமாக எவ்வாறு காட்சி அளித்தாரோ அதே போல இங்கு வரும் பக்தர்களின் வேண்டுதல்களுக்கு அவர் ஜோதி சொரூபமாக இறைவன் பக்தர்களுக்கு உத்தரவு கொடுக்கிறார். இவங்க ஒரு வேண்டுதல்களை வச்சிருக்காங்க. அந்த வேண்டுதல்களை இந்த கடவுள் நிறைவேற்றுவாருன்னா அங்க ஒரு தீ எரியும், இல்லைன்னா அவர்கள் அந்த செயலை செய்ய மாட்டாங்கன்னு அதுக்கான உத்தரவுக்காக காத்திருப்பதாக அந்த பூசாரி அவர்கள் என்கிட்ட சொல்லியிருந்தாரு. எனக்கு இது ரொம்ப புதுசா இருந்துச்சு. எப்படி தானா தீ எரியும் என்பதை நானும் அவர்களுடன் ஆவலா அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். எனக்கு மூச்சே நின்று விடும் போல இருந்தது. அந்த அளவுக்கு என்ன உத்தரவு வரப்போகுதுன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். கடைசியா சுவாமி முன்பு ஒரு தீ ஜுவாலை விட்டு எரிய ஆரம்பிச்சது. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்தது. அதன் பின்னர் அந்த பக்தர்களிடம் அந்த சுவாமி ஏதோ சொல்லி அவங்களை அனுப்பி வச்சாரு. அதுக்கப்புறமா நான் அவரிடம் என்ன நடந்ததுன்னு கேட்டிருந்தேன். அவர்கள் ஏதோ ஒரு உத்தரவு கேட்பதாகவோ அதை சுவாமி கொடுத்ததால் தான் செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு சிவன் நல்ல உத்தரவை கொடுத்திருக்காருன்னு கார்த்திகேயன் சுவாமி அவர்கள் நமக்கு தெளிவா சொன்னாரு. கடைசியா இந்த சுவாமியிடம் எங்களுக்கு பேச வாய்ப்பு கிடைச்சது.
ந கர்மணா ந பிரஜயாதனேன தியாகேனேக அமிர்தத்வமானசுः பிரணேன நாகம் நிகிதம் குகாயாம் விப்ராஜதே யதயோ விசந்தீஹ. யோ ருத்ரோ அக்னவ்யோப்ஷயோடதீடு யோ ருத்ரோ விஸ்வா புவனா விவேச தஸ்மை ருத்ராய நமோ அஸ்துஹு. எல்லாம் வல்ல எம்பெருமானினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கப் பெறட்டும். நமது தமிழகத்தின் இரண்டாம் திருக்கடையூர் அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படிங்கிறது வெளியில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம். சுமார் 400 வருடங்களுக்கு மேற்பட்ட ஒரு ஸ்தல விருட்சம் அப்படிங்கிறது. 400 வருட பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தை நாம் இப்போ தான் புனரமைச்சுட்டு இருக்கோம். பராமரிப்பு இல்லாமல் இருந்ததை சுமார் ஒரு 2.5 வருட காலங்களாக பராமரிச்சுட்டு இருக்கோம். இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது, கைலாயத்திலிருந்து ஒரு மகான் நம்ம ஆலயத்தை நோக்கி வந்து ருத்ராட்ச விருட்சத்தை வந்து நம்மகிட்ட கொடுக்குறார். தமிழகத்திலேயே ருத்ராட்ச விருட்சம் ஸ்தல விருட்சமாக குடிகொண்டு இருக்கக்கூடிய ஆலயம் நமது ஆலயம் அப்படிங்கிறத சொல்லலாம். தமிழகத்தில் வேற எங்கேயும் வந்து ஆலயங்களில் ருத்ராட்ச விருட்சம் இல்லை, நம்ம கோவிலில் இருக்குது. அது மட்டுமல்லாது வன்னி, அரசன், மிக முக்கியமானது நாகலிங்க புஷ்பம் நமது ஆலயத்திற்கு பின்புறமாக தானாக வந்த ஒரு விருட்சம். இப்படி பல சிறப்புகள் நம்ம கோவிலில் இருக்கு. அஷ்டபுஜ ஜெயதுர்க்கை வேண்டுவனவெல்லாம் வேண்டியபடியே தந்துருளி கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறது நம்ம ஆலயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நம்ம கோவிலை பொறுத்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரா அவளுடைய மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தின் பொருட்டு நம்ம கோவிலுக்கு வரா. இந்த கோவிலுக்கு வந்து நான் மணி வாங்கி கட்டுறேன், என்னுடைய பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கும் பொழுது இந்த பிரார்த்தனை உடனடியாக நிறைவு பெற்று அவர் மீண்டும் அந்த பழைய நிலையை அடைந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. திருமணமாகி 7 வருட காலங்கள் குழந்தை இல்லாத தம்பதிகள் இங்கே வந்து ஒரு பூஜை பண்ணிக்கிண்டா, அவளுக்கான அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சது. கிட்டத்தட்ட ஒரு 42 வயதான ஒரு பெண்மணி திருமண தடையின் பொருட்டு நம்ம கோவிலுக்கு வரா. நம்மளுடைய வேப்ப மரத்திற்கு வஸ்திரம் எடுத்து கட்டி மாங்கல்ய தாரணம் பண்ணி ஒரு பூஜையை பண்ணிக்கிறா. அவளுக்கு 42 வயசுல திருமணமானது. ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிநாட்டில் ஒரு வேலை வாய்ப்பில் இருந்தவர், அவர் கொரோனா காலகட்டங்களில் அவருடைய வேலை வாய்ப்பு இழந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம கோவிலுக்கு வரும்பொழுது ஒரு 2 பிரதோஷங்கள் அவரால் வர முடிஞ்சது. 3வது பிரதோஷம் அவர் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டு அவர் வெளிநாட்டிற்கு சென்று இன்று அயல்நாட்டிலிருந்து நம்ம கோவிலுக்கு நிறைய பண்ணின்னு இருக்கார். நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே நிறைய குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணத்தில் தடை, வேலை வாய்ப்பில் நிறைய போட்டி பொறாமைகள், வியாபாரம் சரியில்லை அப்படின்னு எத்தனையோ நபர்கள் நம்ம கோவிலுக்கு படையெடுத்த வண்ணம் இருக்கா. பிரதோஷம்னா சொல்லவே வேண்டாம். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம கோவிலில் கூட்டம் சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு நம்ம கோவில் பிரசித்தி அப்படிங்கிறது தான் நம்ம ஆலயத்தினுடைய சிறப்பு. வேண்டுவனவெல்லாம் இறைவன் நமக்கு தந்துக்கிட்டே இருக்கான். இரண்டாம் திருக்கடையூர் அப்படிங்கிற பெயருக்கேற்ற வண்ணம் இறைவன் கொடுத்தருள்கிறார். மார்க்கண்டேயனுக்கு எப்படி கொடுத்தாரோ அதே போன்ற 16 வயது நிரம்பிய இளைஞனுக்கு மரணமில்லா வாழ்வு கொடுத்த வண்ணம் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வதையும் இறைவன் தந்துருளி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம ஆலயத்தினுடைய சிறப்பு. யார் வந்தாலும் சரி அவர்களுக்கான பிரசன்னம், கேரள முறைப்படி நம்ம பிரசன்னம் பார்க்குறோம். அந்த பிரசன்னத்தில் அவளுக்கு என்ன உத்தரவாகுது அப்படின்றத பார்த்துக்கிண்டு அவளுக்கான பூஜை என்ன அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதுக்காக இறைவன்கிட்ட நம்ம உத்தரவு கேட்குறோம். இந்த இறைவனுடைய உத்தரவு அப்படிங்கிறது மிக முக்கியமாக நம்ம இடத்துல கருதுகிறோம். அதன் பொருட்டு அந்த தம்பதிகளை அந்த பிரசாதத்தை கொடுத்து சுற்றி வர சொல்லி இந்த இறைவன்கிட்ட உத்தரவு கேட்கும்பொழுது அவர் அக்னி ஸ்வரூபமாக நமக்கு உத்தரவு கொடுத்தால் மட்டும்தான் அவளுக்கு அந்த பூஜை அப்படிங்கிறத நாம் பண்ணுறோம். இதுதான் இந்த இடத்தினுடைய சிறப்பு. இது எல்லாருக்கும் பண்ணிடுறதுல மிக முக்கியமான பூஜைகள் அவளுக்கான ஒரு பெரிய சங்கடம் அப்படின்னு வரும்பொழுது அவளுக்கானது இந்த உத்தரவு அப்படிங்கிறது கேட்கப்படுகிறது அப்படிங்கிறது சிறப்பு. நிறைய சக்தி வாய்ந்த ஒரு இடம் அப்படிங்கிறதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. இந்த இடத்துல சக்தி நிறைந்தது அப்படிங்கிறத எல்லா இடத்துலையும் நிரூபிக்க முடியாது. ஆனால் நம்ம இடத்துல கண்கூடாக நிரூபித்து அதை பார்க்கவே முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இடம். இப்போ ஒரு சில இடங்களுக்கு நீங்கள் போயிருக்கும் பொழுது பார்க்க முடியாது, இறைவனை உணர முடியும். எந்த இடத்துக்கு போனாலும் பார்க்க முடியாது, உணர முடியும். அப்படி நம்ம இடத்துல இறைவனை உங்களுக்கு உணர்த்துவதற்கான வேலையை நம்மளால் செய்ய முடியும். பார்க்கலாம், நம்ம அம்மாவை கூப்பிட்டு பார்க்கலாம். ஆத்தாளுடைய அனுகிரகம் உங்களுக்கான பாக்கியம் இருந்தது அப்படின்னாக்க அதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் நாங்க இந்த கோவிலை பற்றியும் இந்த கோவிலின் வரலாறு பற்றியும் இங்கு என்ன மாதிரியான வேண்டுதல்கள் பக்தர்கள் பண்றாங்கன்றத பத்தியும் அவர்கிட்ட கேட்டிருந்தோம். மேலும் இந்த கோவிலில் என்ன மாதிரியான அதிசயங்கள் நடக்குது என்பதை அவரிடம் கேட்டோம். உங்களுக்கு கடவுள் இருக்கா இல்லையா என்பதை நான் காட்டுவதற்கு வரவில்லை. ஆனா கடவுள் இருக்காருன்ற உங்களுக்கு உணர்த்துவதற்கு ஒரு விஷயத்தை காட்டுறேன், எங்கூட வாங்கன்னு சொல்லி ஒரு வேப்ப மரத்திற்கு கூட்டி வந்தாரு.
அந்த வேப்ப மரத்துல அவர் வந்து நிற்கும் போது அந்த மரத்துல இருந்து உடனே பால் வடிய தொடங்குச்சு. அதுவும் அந்த இரவில் எனக்கு பால் வடிய தொடங்கியது பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உண்மையில் கடவுள் இருக்காருன்னு எனக்கு உணர முடிஞ்சது. நானும் இந்த சிவலிங்கத்தை வணங்கி கார்த்திகேயன் சுவாமியையும் வணங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு கோவிலை விட்டுட்டு வீட்டுக்கு திரும்பினேன். மேலும் இந்த கோவில்ல ஏதோ ஒரு சக்தி இருக்கிறத என்னால உணர முடிஞ்சது. அந்த பாசிட்டிவ் உணர்வோட நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மீண்டும் ஒரு வித்தியாசமான கோவில்ல உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.